நம்ம இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு, அதாவது பொட்டேட்டோ பற்றின தகவல்கள் பார்க்கலாம். உருளைக்கிழங்குல அதிகமான அளவு மாவு சத்து இருக்குது. பல பேரோட ஃபேவரட்டான வெஜிடபிளில் ஒன்று பொட்டேட்டோ. இது வறுத்து, வேக வச்சு, பொரிச்சுன்னு நம்ம நிறைய வகையில் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த உருளைக்கிழங்குல அதிகமான அளவு கார்போஹைட்ரேட், நார் சத்து, விட்டமின், தாதுக்கள் இதெல்லாமே இருக்குது. பொதுவாக குளிர்ச்சியான பகுதியில் இந்த பொட்டேட்டோ ஈஸியாக வளரக்கூடிய சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம உருளைக்கிழங்கோட சின்ன வரலாறு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து முதல் முதல்ல பெரு மற்றும் பொலிவியா அந்த நாடுகளில் தான் தோன்றியதாக சொல்கிறாங்க. சில நேரங்களில் நம்ம உருளைக்கிழங்கை பார்த்தோன்னா அது பச்சை கலரில் இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கிற காரணம் அந்த உருளைக்கிழங்குல இருக்க குளோரோஃபில் இருக்கிறது தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் உருளைக்கிழங்கு எப்படி வளருதுன்னு. உருளைக்கிழங்கு ஒரு செடியோட கிழங்கு தான். உருளைக்கிழங்குல பல வகையான கலர்ஸும் இருக்குது, பல வகையான வடிவங்கள்லையும் இருக்குது. இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.